பூஞ்சோலைன்னு ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்துல எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு பயிர்கள் வளர்ந்து செழிப்பா இருக்கும். இந்த கிராமத்துல மணிவண்ணன்னு ஒருத்தன் வாழ்ந்து வந்தான். அவன் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் முயற்சி செய்யாம கடவுள் வந்து என்ன காப்பாத்துவார்னு எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு நாள் அவனோட நெருங்கிய உறவினர் வீட்டு கல்யாணம் பக்கத்து கிராமத்துல நடந்தது. மணிவண்ணன் கல்யாண வீட்டுக்கு மாட்டு வண்டியில போயிட்டு இருந்தான். போற வழியில வண்டியோட சக்கரம் பெரிய பள்ளத்துல மாட்டிக்கிட்டது. மாடுகளும் சேத்துல சிக்கி காலை எடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுச்சுங்க. மணிவண்ணன் ரொம்ப பயந்துட்டான். வண்டியையும் மாடுகளையும் எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு அவனுக்கு தெரியல. அந்த மாடுகளாவது அதோட கால்களை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு முயற்சி செஞ்சிட்டு இருந்தது. ஆனா இந்த மணிவண்ணன் எந்த முயற்சி செய்யாம அப்படியே முழிச்சிட்டு இருந்தான். கடவுளே, என்னை இந்த துன்பத்திலிருந்து காப்பாத்து. உடனே வானத்திலிருந்து ஒரு தேவதையின் குரல் கேட்டுச்சு. மனிதனே, நீ சேத்துல சிக்கிய உன் மாடுகளையும் வண்டியோட சக்கரங்களையும் மீட்க எந்த முயற்சியும் எடுக்கல. வெறுமனே கடவுளை அழைக்கிறதுல எந்த பயனும் இல்ல. எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் தன்னால முடிஞ்ச முயற்சியை செய்யறவங்களுக்கு தான் கடவுள் வந்து உதவுவாரு. நீ உன்னால முடிஞ்ச முயற்சியை செய். இதெல்லாம் உன்னால சுலபமா செய்ய முடியும். முயற்சி செய்யாதவங்களுக்கு கடவுள் நிச்சயம் உதவ மாட்டாரு. உடனே மணிவண்ணன் தன்னோட பலத்தால சக்கரத்துல முட்டு கொடுத்து வண்டியை தூக்கி நிறுத்தி மாடுகளை அதட்டி ஓட்டினான். இப்பதான் வண்டி சேத்துல இருந்து வெளியே வந்தது. மணிவண்ணனுக்கு இப்பதான் முயற்சி செஞ்சா எந்த கஷ்டத்துல இருந்தும் வெளியே வந்துடலாம்னு புரிஞ்சுது. முயற்சி செய்யாதவங்களுக்கு கடவுள் உதவ மாட்டாரு. நம்மாலான முயற்சியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இறைவன் அருள் தானா நமக்கு கிடைக்கும்.